தமிழ்நாட்டில் Kanguva முதல் நாள் செய்துள்ள வசூல் எவ்வளவு தெரியுமா? Kanguva முதல் நாள் உலகளவில் செய்துள்ள வசூல். 2024ஆம் ஆண்டு ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட திரைப்படம் Kanguva. Suriya, சிவா கூட்டணியில் உருவான இப்படத்தை ஞானவேல் ராஜா தயாரித்திருந்தார். மேலும் இப்படத்தில் திஷா பாட்னி, நட்டி, பாபி தியோல் உள்ளிட்டோர் நடித்திருந்தார். Devi Sri Prasad இசையமைத்திருந்தார். நேற்று வெளிவந்த Kanguva படம் கலவையான விமர்சனங்களை சந்தித்து வந்தாலும் முதல் நாள் வசூலில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் மட்டுமே Kanguva படம் செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி முதல் நாள் தமிழ்நாட்டில் மட்டுமே ரூ. 14 கோடிக்கும் மேல் Kanguva வசூல் செய்துள்ளது. Kanguva படம் முதல் நாள் உலகளவில் எவ்வளவு வசூல் செய்துள்ளது என்பது குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படம் உலகளவில் முதல் நாளில் ரூ. 45 கோடி முதல் ரூ. 50 கோடி வரை வசூல் செய்துள்ளது. முதல் நாள் நல்ல ஓப்பனிங் கிடைத்துள்ள நிலையில் இனி வரும் நாட்களில் இப்படத்திற்கான வசூல் எப்படி இருக்கப்போகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.